இந்த இனிய விழாவிற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய
அவர்களுக்கு அவரை கௌரவிக்கும் வகையில் பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
இந்த இனிய விழாவிற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய தலைமையேற்றிருக்கக்கூடிய எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய.
அடுத்ததாக புவனேந்திரன் மற்றும் ராஜேந்திரன் குடும்பத்தினர் வழங்கும் இலவச சைக்கிள் வழங்குகிறார்கள். அவர்கள் வந்து பெற்றோர்களை இழந்த இரண்டு மாணவர்கள் பள்ளிக்கு செல்வதற்கு கஷ்டப்பட்டு செல்வதால் அவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு சைக்கிள் வழங்குகிறார்கள். அந்த மாணவிகள் பி பார்கவி, கள்ளிப்பட்டை சேர்ந்த மாணவி, பத்தாம் வகுப்பில் நானூற்றி முப்பத்தி மூணு மதிப்பெண்கள் எடுத்தார். அவருக்கு சைக்கிள் புவனேந்திரன் மற்றும் ராஜேந்திரன் குடும்பத்தினரால் வழங்கப்படுகிறது.
எப்படி தூக்கிட்டு வந்துடலாம்.
அந்த பள்ளிக்கு குடும்பத்தினர்கள் மதிவண்டி வழங்கி பெருமைப்படுத்துகிறார்கள்.
போட்டோ எடுத்து
இதை வழங்குபவர்கள் திரு திருவாளர் பெருமாள் நாச்சியப்பன் அவர்கள் வழங்குவார்கள். அவர்கள் நினைவு கூப்பிட்டு எல்லாரும் பெருமாள் நாச்சியப்பன் அவர்கள் வழங்குவார்கள்.
யார் தெரியுமா? எங்க பிரதர் தான். சொக்கு மாமா தான் இந்த பள்ளியை வந்து மேல்நிலை பள்ளி ஆக்குனாரு. இந்த நேரத்தில் அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டு லட்ச ரூபா டெபாசிட் செய்து இதை வந்து ரொம்ப முயற்சி எடுத்து.
ஆடியோ தனியாக ரெக்கார்ட் பண்ணி.
திரு புவனேந்திரன் புவனேந்திரன் அவருடைய எட்டாவது நினைவு விழாவிற்காக இதை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்தார். ஒவ்வொரு ஆண்டும் அவருடைய நினைவு தினத்தை மிகவும் சிறப்பாக சரவணனும் நம்ம மாப்பிள்ளை செந்தில் வளவனும் சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இருபத்தாறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இதே இடத்துல முத்தமிழ் அறிஞர் கலைஞரை கூப்பிட்டு வந்து தன்னுடைய மகளுக்கு அமுதாஸ்ரீக்கு எனக்கு நாச்சியப்பனுக்கும் இந்த இடத்துல திருமணம் செய்து வைத்த நினைவார்த்தமாக இந்த கலையரங்கத்தை சிறப்பாக கட்டி இன்னைக்கு வந்து இந்த பள்ளிக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க. அது பெரிய அவருக்கு செய்த நன்றி கடனாக இருந்தது.
இந்த கலையரங்கத்தினுடைய நோக்கம் என்ன?
இந்த கலையரங்கம் வந்து இந்த பள்ளிகளுக்கு நடக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் டே, இலக்கிய மன்ற போட்டி, விளையாட்டு போட்டி, இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஆண்டு விழா நடத்தலாம். அதில் மற்றபடி கோயில் விசேஷங்கள் நடத்தினா திருவிழா காலங்களில் இங்கே வந்து கொண்டாந்து நாடகங்கள் நடத்தலாம். அதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்.
உங்களுடைய திருமணம் ஐயா கலைஞர் ஐயா வந்து வந்து இந்த மேடையில உங்களுக்கு வந்து நடத்துனாங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம்,
இப்போ அதே கலையரங்கத்தை நீங்க வந்து உ- உங்களோட கைகளால வந்து திறந்து வச்சிருக்கீங்க. இந்த நிலையில நீங்க எப்படி உணர்றீங்க?
இது வந்து மறக்க முடியாத நிகழ்ச்சி. ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நான் வந்து திருமணம் பண்ணும்போது நமக்கு இப்படிப்பட்ட கல்யாணம் நடக்குமாங்கிறதெல்லாம் நான் ஆச்சரியம் ரொம்ப வியந்தேன். அதாவது அந்த அளவுக்கு மாநாடு மாதிரி அந்த காலத்திலேயே வந்து கலைஞரை கூப்பிட்டு வந்து இங்கே வந்து ஒரு பெரிய பந்தல் போட்டு பண்ணும்போது அது ரொம்ப சிறப்பாக இருந்தது. நானே ஆச்சரியப்பட்டேன். எனக்கு இந்த மாதிரி ஒரு கல்யாணம் நடக்கிறதுக்கு அது வந்து திரு புவனேந்திரனுடைய பெருமை, அவருடைய உழைப்பால்.
மிக்க நன்றி.
விழாக்கள், ஆண்டு விழாக்கள் கொண்டாடுவதற்கு இது பயன்படும். மாணவர்களுக்கு இது உதவியாக இருக்கும்.
நன்றி.
ஓகே.
உங்கள் கிராமத்துக்கு திருவிழா நடத்துறதுக்கு இந்த மாதிரி அரங்கம் கிடச்சிருக்கு. என்னென்ன திருவிழா நடக்குது?
இருக்குங்க, அவங்க தனியாக.
அதான் எனக்கு சொல்லுங்க, நாங்கள் தான் சொல்ல வந்தோம்.
என்ன என்ன சொன்னீங்க?
உங்- உங்களுடைய கிராமத்துக்கு இப்படி திருவிழா நடத்துறதுக்கு எல்லாத்துக்குமான இந்த ஒரு அரங்கம் வந்து அமைஞ்சதுக்கு இதை பத்தி உங்க
இந்த அரங்கம் வந்து இந்த ஸ்கூலுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா விழாக்களும் நடத்தலாம், ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன், ஸ்போர்ட்ஸ் ஃபங்க்ஷனு, இந்த மாதிரி ஏதாவது நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்தலாம். அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். இது ஒரு சின்ன கிராமம். இந்த கிராமத்தில் இவ்வளோ பெரிய வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இதை செஞ்சு கொடுத்த நம்ம சரவணன், அது நாச்சியப்பண்ணன், சரவணன், செந்தில் உணர்வுகளுக்கு ரொம்ப நன்றி. மேலும் மேலும் அவங்க இந்த மாதிரி நல்ல காரியங்களை நிறையா இந்த கிராமத்தில் பண்ணணும்னு நாங்கள் எல்லாரும் அவருக்கு நல்ல முழு ஒத்துழைப்பு கொடுப்போம். நன்றி.
தஞ்சாவூர்ல.
அக்கா மாமாவுடைய திருமணம் நடந்த நாளை நினைவு கூர்ந்து இந்த இந்த இடத்துல தான், இதே நாளில் தான், இது இந்த இடத்துல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இருபத்தாறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு நடந்தது. எங்கள் அக்கா அம்மா திருமணம் முத்தமிழ் கலைஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தலைமையில் தாலி கொடுத்து இந்த திருமணம் நடந்தது. அதே இடத்துல இப்போ புதிதாக ஒரு கலையரங்கம் என்னுடைய அண்ணன் திரு எஸ் என் ஆர் சுந்தரவன் அவர்களால் இந்த திறப்பு விழா செய்யப்பட்டது. இந்த கலையரங்கத்தில் எல்லாரும் இந்த ப பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் அனைவரும் ஸ்போர்ட்ஸ் டே மற்ற நிகழ்ச்சி கலை நிகழ்ச்சிகள் அவர்களுக்கு பயன்படுத்திக் கொள்ள எல்லாரும் வேண்டுகிறேன். இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி.
இப்போ ஒன்றுன்னு சொல்லி விரும்புகிறேன். எங்கள் அக்கா கல்யாணத்துக்கு நான் என்னால் வர முடியல. அது என்ன சூழ்நிலைன்னு தெரியல. எங்கள் அப்பா என்னை கூப்பிட்டு வரல. இப்போ இந்த மேடையை கட்டி அவங்க தம்பி சமயம் நான் பார்க்கறது எனக்கு பெரிய எனக்கு ஒரு வரல உள்ள ஒரு வருத்தம் இருந்தது, கல்யாணத்துக்கு வர முடியலன்னு. அது இன்னைக்கு அந்த வருத்தம் எனக்கு இன்னைக்கு போயிடுச்சு. ஏன்னா ரெண்டு பேரும் வர வச்சு அந்த சம்பந்தம் சமயத்தை பார்த்துக்கல, ரெண்டு பேரும் வந்துச்சு.
இவ்வளவு மேட்டர் இருக்கு.
நீங்க வாங்க, அறுவடை நம்பி நீங்க வாங்க.
ம் ஓகே.